ஹாய் வியூவர்ஸ், நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் லாஸ்ட் எபிசோடில் செம்ம ஒரு மாஸ் சீன் பரமேசன் பண்ணியிருப்பார்னே சொல்லலாம். இன்றைக்கி ஃபுல் வீடியோவும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வியூவர்ஸ். பொம்மியோட அம்மா கிருஷ்ணவேணியும் மல்லிகாவும் ராணியை பார்க்குறதுக்கு வராங்க. என்ன அம்மா திடீர்னு வந்திருக்காங்களே அப்படின்னு ராணி கேட்குறாங்க. மாரி மல்லிகாவுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அதான் பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தேன் ராணி அப்படின்னு சொல்கிறாங்க. பத்திரிக்கை கொடுக்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லி மேலே கூப்பிட்டு போகிறாங்க பரமேசனை பார்க்க. பரமேசன்கிட்ட போய் சொல்கிறாங்க, இவங்க தான் பொம்மி அக்காவோட கிருஷ்ணவேணி, அவங்க வந்து மல்லிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து அது மல்லிகாவுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே பத்திரிக்கை எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு ராணி சொல்கிறாங்க. உடனே வேணியும் கிருஷ்ண பத்திரிக்கை எடுத்து கொடுக்குறாங்க. பத்திரிக்கையை பரமேசன் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆஹா, என்ன இந்த கல்யாணத்தில் ஒரு பெரிய பூகம்பமும் ஒரு பெரிய போர்க்களமாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, நமக்கு தெரிஞ்சிருச்சு ஏற்கனவே, ஆனாலும் சொல்லணும்னு நினச்சாலும் விதி நம்ம சொல்ல விடாது. அப்படியே சொன்னாலும் நம்ம விதிக்கு வந்து அப்பாற்பட்டு நடக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த பக்கம் ரகுவரன், மனோ, சாவித்திரி, தமன்னா எல்லாரும் கல்யாணமாக வச்சுருக்கிறீங்க, அது ஒரு பெரிய அழிவே ஆக போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் பத்திரிக்கைலாம் கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஒரே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பக்கம் பரமேஸ்வரன் வந்து கிருஷ்ணவேணிக்கிட்ட, என்ன உங்கள் ஊரெல்லாம் நல்லா இருக்கா, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராணி வந்து கண்ணை சிமிட்டி காட்டுறாங்க வேணியம்மாட்ட. ராணி வந்து இது மட்டுமா, உங்கள் தாத்தாவே தெரியும்னு சொல்லுவார் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இந்த கல்யாணத்தில் பல தடைகள்லாம் இருக்கும், இதெல்லாம் வந்து பரமேஸ்வரன் வந்து ராணிக்கு பக்கபலமாக இருந்து உதவி செஞ்சு இதை நல்லபடியாக நடத்தி முடிப்பார் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.